வணக்கம் மக்களே. ஞாயிற்றுக்கிழமை காலையில் வீட்டில் நம்ம இலைய போட்டு தண்ணியை தெளித்தாச்சு. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் என்னென்ன சமைச்சிருக்காங்கன்னு நான் காட்ட போகிறேன். நல்லா சுட சுட இட்லி. வீட்டில் இட்லி இப்படி தாங்க இருக்கும், மல்லிகைப்பூ இட்லி மாதிரிலாம் இருக்காது. அப்புறம் பார்த்தீங்கன்னா குடல் குழம்பு, நல்லா தண்ணி குழம்பு மாதிரியும் இல்லாமல் கெட்டி குழம்பாவும் இல்லாமல் அது ஒரு பதத்தில் இருக்கும், செலவரைச்சி வச்ச குழம்பு. அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அவிச்ச முட்டை இருக்குது. அப்புறம் மெயினாக இன்றைக்கி ஹீரோ ஆஃப் the ஷோவே இந்த குடல் தொக்கு தாங்க. அப்புறம் வாழை இலையும் இருக்குது. ஓகே, நம்ம இப்போ வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். அவிச்ச முட்டை எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருக்க அந்த வீட்டு இட்லி, மல்லிகைப்பூ இட்லின்லாம் சொல்ல முடியாது, எத்தனை இட்லினா எண்ணவே மாட்டாங்க, அப்படியே எடுத்து வைக்க வேண்டியதான். ஏன்னா அந்த மாதிரி குடல் குழம்புக்கெல்லாம் நம்ம இட்லி எண்ணவே முடியாது, எத்தனை இட்லி உள்ளே போகுதுன்னு தெரியாது. அப்படியே எடுத்து வச்சு இட்லியை நல்லா உடச்சி விட்டு அந்த குடல் குழம்பு செலவரைச்சி வச்சது. உண்மையாலுமே காய்ஸ், இது வந்து நாங்கள் வீட்டில் எங்கள் அம்மா சமைச்சது. நான் ஒன்றும் வெளியே கடையிலலாம் வாங்கிட்டு வந்து வீடியோ போடல. இப்போ அந்த இட்லி மேலே அப்படியே அந்த குழம்பு எடுத்து நல்லா ஊற்றி, அதுவும் இந்த குழம்பு பக்கத்தில் ஊற்றி தொட்டு சாப்பிட்றத விட நல்லா அந்த இட்லி மேலே ஊற்றி அப்படியே பிணைஞ்சு சாப்பிட்றது எனக்கு பிடிக்கும். நம்மக்கிட்ட இருக்கிற அந்த ஹீரோ ஆஃப் the show அந்த குடல் தொக்கை பாருங்களேன் காய்ஸ், அப்படியே பக்கத்தில் வாங்க. அப்படியே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அப்படியே ஞாயிற்றுக்கிழமை காலைல ஒரு மனுஷனுக்கு வேறு என்னங்க வேணும் பாருங்கள். சின்ன வெங்காயம் போட்டு இது வந்து அந்த குடல் குழம்பு ஃபஸ்ட்டு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து குடலை தனியாக பிரித்து எடுத்து அந்த தொக்கு மாதிரி செஞ்சுருக்கிறாங்க. அதை அப்படியே எடுத்து நம்ம அந்த இட்லி மேலே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அப்படியே அந்த கிரேவி லைட்டாக எடுத்து ஊற்றி அப்படியே அந்த முட்டை மேலே அப்படியே லைட்டாக அந்த கிரேவி போட்டு நல்லா ஊற வச்சிடலாம். நல்லா ஊற வச்சுட்டு அப்பா பார்க்கும்போதே எனக்கு நாக்கு ஊறுது. இது டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இட்லியை நான் சொன்ன மாதிரி தான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தொட்டு சாப்பிட்றத விட நல்லா அந்த குழம்புல போட்டு அப்படியே பிணைஞ்சிக்கணும். இட்லியை சாப்பாடு போட்டு நல்லா பிணைஞ்சி சாப்பிட்ற மாதிரி நல்லா இட்லி பிணைஞ்சிக்கிட்டு அப்படியே பக்கத்தில் வாங்க கைஸ். அப்படியே பாருங்கள், அந்த அந்த இலைய பார்க்கும்போது அவ்வளோ ஆனந்தமாக இருக்குது. காலையில் ஞாயிற்றுக்கிழமை காலையில் அப்படி ஒரு டிஃபன் சாப்பிட்றதுக்கு அந்த இட்லி நல்லா போட்டு பிணைஞ்சி அந்த குடல் குழம்பு எடுத்து நல்லா அந்த இட்லியில் வச்சு பிணைஞ்சிட்டு அந்த குடலையும் லைட்டாக எடுத்து வச்சு அப்புறம் அந்த அவிச்ச முட்டையும் நம்ம எடுத்து வைக்கிறோம். அந்த அவிச்ச முட்டையுமே அந்த நல்லா அந்த குழம்புல போட்டு நல்லா பிரட்டி விட்டுட்டு அதுலேருந்து எடுத்து நல்லா அந்த இட்லியை வச்சு நல்லா மூடி அப்படியே கையில் எடுக்க வேண்டியது தான். ஞாயிற்றுக்கிழமை காலையில் இதில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இட்லி, அந்த குடல், அந்த அவிச்ச முட்டை எல்லாம் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை காலையில் இன்னும் வெறும் வயிற்றுல தண்ணி கூட குடிக்கல. ஃபஸ்ட்டு வாய் இதை நான் சாப்பிட போகிறேன். ஓகே, சாப்பிட்ருவோம்.
வா மக்களே, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது உண்மையாலுமே. நான் வந்து இது புகழணுமேன்னு சொல்லலை, உண்மையாலுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. எல்லாமே எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா சமைச்சது தான். நான் ஃபஸ்ட் சொன்ன மாதிரி கடையிலலாம் எதுவுமே வாங்கிட்டு வந்து நான் வீடியோ போடல. இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக கீழே நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு இந்த ரெசிபி வீடியோ நான் எங்கள் அம்மாட்ட கேட்டு நான் உங்களுக்கு போடுறேன் கண்டிப்பாக.
தொடர்ந்து வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போயிட்டு வரணுங்க. நன்றி, வணக்கம்.